ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நான் வந்து ஒரு அழகான அருமையான நல்ல ருசியான குளுக்குளுன்னு இருக்கிற ஒரு முலாம்பழ ஜூஸ் தான் செய்ய போகிறேன். இது உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. இதில் நம்ம சப்ஜா விதை, இந்த அகரகரெல்லாம் போட்டு தான் செய்ய போகிறோம். இது வந்து எப்படி செய்கிறது அப்படின்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது என்ன அந்த ஜூஸ் செய்ய தெரியாதா அப்படின்னு யோசிக்காதீங்க. செய்ய தெரியாதவங்களுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். இது வந்து எப்படி செய்கிறது அப்படின்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ இந்த முலாம்பழம், ஒரே ஒரு முலாம்பழம் எடுத்துருக்கிறேன். இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம ஜூஸ் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு நடுவில் இருக்கிற இந்த விதையெல்லாம் நம்ம எடுத்துருவோம். விதையெல்லாம் எடுத்துகிட்டு அந்த சதையை மட்டும் எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வரணும். இந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு மிக்சியில் கட் பண்ணி போட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நான் வலிச்சு எடுத்துட்டேன். சுத்தமாக எல்லாமே க்ளீனாக எடுத்துட்டேன். நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் பழமாக எடுத்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் காயாக இருக்குது, நீங்கள் இன்னும் கொஞ்சம் பழமாக எடுத்துக்கோங்க. இது கூட வந்து ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். ஏலக்காவும் போட்டுக்கலாம், ஏலக்காய் தூளும் போட்டுக்கலாம். இதில் தேவையான அளவு சர்க்கரை நான் வந்து ஒரு நூறு கிராம் போடுறேன். பத்தலினாக்கா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். டேஸ்ட் பண்ணிவிட்டு பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து மிக்சியில் வந்து நல்லா நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்து சர்க்கரை பத்துதே இல்லைன்னு பார்த்துட்டு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக ஐஸ் க்யூப் கொஞ்சம் போட்டுக்கலாம். அரைக்கும்போது கொஞ்சம் நல்லா கூலிங்காக இருக்கும். கொஞ்சம் மட்டும் அரைச்சிட்டு மறுபடியும் அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் நம்ம போட்டுக்கலாம். இது பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன் நான். இப்போ இதில் வந்து கொஞ்சம் சப்ஜா அதை ஒரு ஸ்பூன் ஊற வச்சேன், அதையும் போட்டுக்கலாம். இதுவும் குளிர்ச்சி தான், மொளாம்பழமும் குளிர்ச்சி தான். இப்போ இது நல்லா கலந்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. நீங்கள் நல்லா பழமாக வாங்கிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு டம்ளரில் ஊற்றிக்கலாம்.
Karena தலை பின்னிட்டாங்கன்னு பாருங்கக்கா. போட்டாங்க கிளிப் போட்டாங்க, தலை மட்டும் சீவிட்டு.
இப்போ ஊற்றியாச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நம்ம வந்து ஐஸ் க்யூப் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா நம்ம ஜில்லுன்னு குடிக்கலாம். ரொம்பவும் நல்லாயிருக்கும். அருமையான ஒரு மொளாம்பழம் ஜூஸ் ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுங்க. ரொம்ப நல்லா இருக்குது. சர்க்கரையெல்லாம் எனக்கு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க.